புத்தளம் நாகவில பள்ளம பிரதேச பிரிவுக்குட்பட்ட நானூற்றி எழுபது குடும்பங்களை கொண்ட கிராமமாகும். கம்மெத்த இதுவரையில் குடிநீர் திட்டங்களை ஏற்படுத்தி கொடுத்த கிராமங்களை போன்று இந்த கிராமத்திற்கும் குடிநீர் பாரிய பிரச்சனையாக இருந்தது. நாகவில கிராம மக்கள் இந்த பிரச்சனையை கம்மெத்தவின் கவனத்திற்கு கொண்டு வந்தனர். நெக்ஸ்ட் மேனுஃபேக்சரிங் பிரைவேட் லிமிடெட்டின் நிதி பங்களிப்பில் இவர்களுக்கான குடிநீர் திட்டம் நிர்மாணித்து வழங்கப்பட்டது. மக்களின் எதிர்பார்ப்புக்கு மத்தியில் இதற்கான அடிக்கல் நாட்டப்பட்டது. கிராமத்தில் நிர்மாணிக்கப்பட்ட குடிநீர் சுத்திகரிப்பு கட்டமைப்பு மக்கள் பாவனைக்காக இன்று கையளிக்கப்பட உள்ளது. கிராமத்தின் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் இன்று மிகவும் மகிழ்ச்சியான நாள். கூலி தொழிலில் ஈடுபடும் மக்களுக்கு பல்வேறு நெருக்கடிகளுக்கு மத்தியில் பணம் கொடுத்து குடிநீரை கொள்வனவு செய்வது பாரிய சிரமமாக இருந்தது. நாகவில கிராம மக்களின் முகங்களில் புன்னகையை தோற்றுவித்தமைக்காக கம்மெத்த பெரும் மகிழ்ச்சி கொள்கின்றது. கம்மெத்த நாட்டை கட்டியெழுப்பும் மக்களரண்.